மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நிறைய நேரங்களிலே எனக்கு எல்லாம் தெரியும் என்று ஒரு காரியங்களை நாம் செய்கிறோம், செயல்படுகிறோம். அது தோல்வியில போய் முடிகிற ஒரு தருவாயை நம்மால் பார்க்க முடியும். கொஞ்சம் ஞானத்தோடு செய்யாம போச்சே அண்ணாச்சி, ஏக்கா, கொஞ்சம் யோசனை பண்ணாம செஞ்சுட்டாமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த எறும்பை குறித்து ஆண்டவர் நமக்கு ஒரு உவமையை சொல்லுகிறார். இந்த எறும்பு தனக்கு தேவையான ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு ஒன்றுக்கு பின் ஒன்றாக வரிசையாக போகும். தங்கச்சி, தம்பி, இதை பார்த்தாவது கொஞ்சம் ஞானத்தோடு நடந்துக்கோங்க, கற்றுக்கோங்கன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வார்த்தையை கொடுக்குறாரு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். God bless you.